அத்தியாயம் நூற்றி இருபத்தி நான்கு. திருமதி mogana tamilarasu. இவர் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களது ஓர்படி, அதாவது திரு ஸ்டாலின் அவர்களது தம்பி திரு தமிழரசு அவர்களுடைய மனைவி. இவர்கள் இருவரும் தான் கோபாலபுரம் வீட்டின் மருமகள்களாக ஒன்றாகவே பல வருட காலம் குடித்தனம் செய்தவர்கள். தனது ஓர்படி திருமதி துர்கா ஸ்டாலின் பற்றி மனம் திறந்து பேசுகிறார் திருமதி mogana tamilarasu. சாந்தா அக்கா, சாந்தாக்கா அப்படின்னு தான் நான் அவங்கள கூப்பிடுவேன். அவங்க வீட்டுக்காரங்களை வந்து உதயா அப்பா அப்படின்னு தான் நான் வந்து கூப்பிடுறது உண்டு. எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி நான் கோபாலபுரம் வந்தப்போ எனக்கு வந்து சமைக்க கூட தெரியாது. சாந்தாக்காட்ட இருந்து தான் நான் சமையல்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே கற்றுக்கிட்டேன். அவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அவங்க அதே மாதிரி அவங்க வந்து அப்படி அவங்க மீன் குழம்பு வச்சா அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த வெண்ணெய் புட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க, அது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அது மாதிரி கோதுமை பணியாரம் அது ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இப்படி புதுசு புதுசாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ரெண்டு பேர் தான் மருமகள்கள் அங்கே. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிச்சனில் வந்து புதுசு புதுசாக நிறைய செஞ்சு பார்ப்போம். நிறைய விதவிதமாக செஞ்சு டேஸ்ட் பண்ணி அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். சாந்தாக்கா கிட்ட வந்து எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிச்சதே அவங்கக்கிட்ட இருக்க அந்த தைரியம்தான். ரொம்ப நல்ல தைரியசாலி அவங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒன்றா ஒரே வீட்டில் அங்கே கோபாலபுரத்தில் நாங்கள் வந்து அந்த கூட்டு குடும்பமாக ஒன்றாவே இருந்து நாங்கள் பழகினதுனால எனக்கு வந்து அவங்க வந்து சொல்லப்போனால் ஒரு கூட பிறக்காத ஒரு அக்கா தான் அப்படின்னு நான் சொல்லலாம். எங்கள் பிள்ளைங்களாகட்டும், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, பூங்கி அருள்நிதி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அதே மாதிரி அக்காவுக்கும் வந்து உதயாவும் செந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன். பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா விளையாடி ஒன்றாவே தான் வளருவாங்க. அக்காவோட பசங்க வந்து கொஞ்சம் பெரிய பசங்க அப்படிங்கிறதுனால எங்கள் பசங்களை அவங்க வந்து அவங்களோட சேர்ந்து கூடவே ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டுருப்பாங்க. பக்கத்தில் தான் ஸ்கூலில் படித்தாங்க. அக்காவும் ரொம்ப அவங்க பசங்களை வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே அக்கா தான் வந்து ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். சமையல் அப்படின்னு மட்டும் இல்லை, பெரியவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், வீட்டில் என்னெல்லாம் விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நிறைய விஷயங்கள் நான் சாந்தா அக்கா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அவங்க ரொம்ப அன்பாக மட்டும் இல்லை, எனக்கு நிறைய ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. இப்போவும் கூட எப்போவுமே அதே அன்போட அதே நட்போட நாங்கள் ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். ரெண்டும் பேர் மருமகள்களாக ரெண் ஒரு ஓர்படியாக அப்படி இருந்தாலும் கூட நாங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு பல வருஷம் ஒன்றாவே இருந்ததுனால எங்களுக்குள்ளே அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம். இப்போவும் அந்த பாசம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் குறையாமல் அதே போல் தான் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அதே மாதிரி ஃபோனில் என்ன விஷயம்னாலும் நாங்கள் ஃபோன்லேயும் ஷேர் பண்ணிப்போம். அதே போல் உதயா அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குழந்தைங்க அப்படின்னா ரொம்ப இஷ்டம். பசங்கக்கிட்ட வந்து அப்படியே ரொம்ப பிரியமாக கூப்பிட்டு வச்சு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டே இருப்பார் பசங்கக்கிட்ட. வீட்டில் வந்து அதே மாதிரி யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் உதயா அப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலுமே அவங்க வந்து அவங்க உடம்பு சரியில்லை யாரோ அவங்கள வந்து பார்த்து ரொம்ப அக்கறையாக எல்லாரையும் விசாரிச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.